கவலை கிடையாது.
நீ கவலைப்படாத.
முதலே பெண் குழந்தையாக இருந்தால் இரண்டாவது பிள்ளை பெற்றெடுக்கிறது வரும்.
ஆ ஆ
ஐயையோ என்ன பிள்ளையோ என்ன பிள்ளையோன்னு கவலைப்பட்டுட்டு தான் இருக்கணும்.
பயப்படாதம்மா. பாரு, ஆனா நான் சொல்றதை கேளு.
ஆனா பிள்ளை ஆம்பளை பிள்ளையா கேட்கிறா.
ஒரு ஆண் குழந்தையா இருந்தாலும் சரிதான், பெண் குழந்தையா இருந்தாலும் சரிதான், கல்யாணம் ஆனா ஒரு குழந்தை இருக்கணும்.
ஆமா, ஓஹோ, என் பெண்ணை பெற்றவளுக்கு தான் அந்த கவலை தெரியும்.
ஏன்
ஆணை பெற்றவருக்கு கவலை தெரியாது.
ஆண்களை பெற்றாச்சுன்னா கவலை கிடையாதா?
கவலை இருந்தாலும் பெண்களை பெற்றவளுக்கு மடியில நெருப்பு கட்டி வச்ச மாதிரி பெண்களை காவல் காக்கணும்.
அப்ப ஆண்களை பெற்றவங்களுக்கு ஒரு குறையும் கிடையாது.
நிம்மதியா இருப்பார்ல.
அப்படியா?
ஆமா, இருந்தாலும் ஆண் குழந்தை தாருங்கள் சுவாமி.
ஓஹோ.
நம்பினார் கெடுவதில்லை நான்கு முறை தீர்ப்பு.
சித்திரவரி வீட்டுக்கு போன உடனே ஆண் குழந்தை பிறக்கும், சென்று வா.
நம்பினார் கெடுவதில்லை நான்கு முறை தீர்ப்பு.
ஆமா.
கடவுளை நினைப்பவரை கைவிடப்படாது. போன உடனே குழந்தை கிடைக்க சென்று வா.
சரி.
குழந்தைக்கு வருத்தி வாங்கினார் சித்திரவீரி.
ஆமா.
அரண்மனையிலே வந்தாள். இறைவன் அருளாளி ரிஷிகற்பம் பிரார்த்தங்கார் என்பதற்கிணங்க உடனடியாக ஒரு ஆண் குழந்தை பெற்றாள் சித்திரவீரி.
அருளால்.
ஆண் குழந்தை பிறந்தது.
அம்மா
காஞ்சன காவிரி கல்யாணி கோதாவரி நம்முடைய மகாராணி ஆண் குழந்தை குறவ போடு குறவை.
என்னடி?
அன்னி எவ்வளவு அழகா குறவை போட்ட பாருங்க. குறவை போட்டார்கள், கொப்பில் கொடி அறுத்தார்கள், சேனை ஓட்டினார்கள்.
அறுத்தார்கள்.
தாதிமார்கள் ஒரு பிள்ளை எடுத்து வர்ணமணி தொட்டிலே கிடத்தி தாளாட்டுகின்றாள். பிள்ளை பிறந்த உடனே அழும்.
ஆமா, குழந்தை அழுதாதான் நம்ம சிரிக்க முடியும்.
குழந்தை அழலே, குழந்தை பிறந்து ரெண்டு மணிக்கு ஒரு ஆக்கி குழந்தை அழலையா அடி நம்மால வேண்டியது வந்துடும்.
நாம அழ வேண்டி வந்துடும். சரி.
குழந்தை கூவா கூவா என்று அழுகிறது. அண்ணி பிள்ளை என்ன அழுகிற பாரு. அடடடடா, அழாத முறையே அழாது, என் செல்லும் அழாதடா,
ஆகா.
அழாதடா, என் பிள்ளை அழமாட்டான். அடடடடா, சித்திரப்போ சோலையிலே சிந்துகின்றே தேன் மலரே. சித்திரப்போ சோலையிலே சிந்துகின்ற தேன் மலரே, சித்திரப்போ சோலையிலே சிந்துகின்ற தேன் மலரே, சின்னம் சிறு தேன் மலரே, சின்னம் சிறு தேன் மலரே, செம்பவளை வாய் மலரே.
ஆரிரரிராரோ
ஆரிரரிராரோ
கண்ணை ஆரிரரிராரோ
அழாத மொழி
கண்ணை ஆரிரரிராரோ.
கண்ணை ஆரிரரிராரோ.
எந்தன் கண்மணியே கனகு விழிகள் நுரங்கே, கண்ணே எந்தன் கண்மணியே சனகமணி கண்ணுறங்கி முத்தி நவைமணி முத்தி நவைமணி செண்பகமே கண்ணுறங்கி.
அப்படி
அழாத மொழி அழாத. அண்ணி பாருடா, அண்ணி அண்ணி மாமா பாருமணி மாமா மாமா தாத்தா பாருடா தாத்தா. நந்தினி குழந்தை உறங்கி விட்டான பாருடி.
என்னடி அம்மா ரெண்டு கண்களையும் மூடிட்டான்.
அருமையான தாலாட்டு, அழகான தாலாட்டு.
தாலாட்டு.
அந்த காலத்துல இந்த மாதிரி ஒரு குழந்தை பிறந்தா அது மாதிரிப்பட்ட பாட்டிமார்கள் காலை நீட்டி போட்டு உட்கார்ந்து மடியில ஒரு குழந்தை வைத்து
ஆ, பிறந்தாச்சுன்னா சரி,
வைத்து
நீலாம்பரி ராகத்தில் ஒரு குழந்தை தாலாட்டிட்டாங்கன்னா தூங்காத பிள்ளைகளை தூங்கிரும் அந்த காலம்.
ஆமா. ஆகா.
அந்த காலத்துல உள்ள பாட்டிமார்கள் எல்லாம் தூங்க வச்சிருவாங்க.
அப்படி ஒரு அருமையாக தாலாட்டி தூங்க வைப்பார்கள்.